கரூரில் இருபதாம் ஆண்டு உலக குருதி கொடையாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கொடையாளர்களுக்கு பாராட்டு விழா. கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆண்டு நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்று யூனிட் ரத்தம் பெறப்பட்டு மூவாயிரத்தி நூத்தி முப்பது யூனிட் ரத்தம் நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது எனவும், இந்த ஆண்டு நூத்தி பதினைந்து பேருக்கு வருவாய் அலுவலர் கண்ணன் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். சர்வதேச குருதி கொடையாளர் தினம் ஆண்டுதோறும் ஜூன் பதினான்காம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சித்துறை சார்பில் உலக குருதி கொடையாளர் தினம் விழாவில் சிறப்பு அழைப்பாளர் அழைப்பாளராக மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன் கலந்து கொண்டார். முதல்வர் மருத்துவர் ராஜா பொறுப்பு இரத்த தானம் வழங்குவதின் அவசியம் குறித்த கொடையாளர்களுக்கு விளக்க உரையாற்றினார். மேலும் பேசுகையில், கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆண்டு நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்று யூனிட் ரத்தம் பெறப்பட்டு மூவாயிரத்தி நூத்தி முப்பது யூனிட் ரத்தம் நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது எனவும், இந்த ஆண்டுக்கு நூத்தி பதினைந்து பேருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இரத்த வங்கி மருத்துவர் அறிவழகன், மருத்துவர்கள், செவிலிய கண்காணிப்பாளர்கள், செவிலியர்கள், மருத்துவ மாணவ மாணவிகள், செவிலிய மாணவிகள், மாணவர்கள் ப- பலர் பங்கேற்றனர்.
ஒரு லேடிஸ் ரெண்டு ஜென்ட்ஸ் மேடம் வாங்க.
ரூபா கௌரவப்படுத்தும் நிகழ்வு. I request I request our V P ma'am to honor our respected dean sir. Next, I request uh,
நமது மாவட்ட ஆட்சியாளர் அவர்களை வரவேற்கின்றேன். வருவாய்த்துறை ஆட்சியாளர் அவர்களை வரவேற்கின்றேன். மற்றும் எனது ம- மருத்துவக் கல்லூரி முதல்வர் அவர் கொடுக்குறத பல உயிர்கள் உங்களால் காப்பாற்றப்படுது. அது மோட்டிவேஷன். அதுக்கு நீங்களான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை காட்டிலும் முக்கியமான தானம், அந்த உயிர் வாழ்வதற்கே முக்கியமான தானம் ரத்த தானம்.
கொடையாளர்கள் தினம்.
உலக குருதி கொடையாளர் தினம்.
ரத்தத்தின் தேவையை கருத்தில் கொண்டு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு தன்னார்வமாக ரத்த தானம்
ரத்தத்தின் தேவையை சக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் இருக்க தன்னார்வமாக சரி, இவங்க ஜான்சன் ப்ளீஸ். இவங்க.
ஆ இல்லை, நெக்ஸ்ட். நல்லா கை தட்டலாம். ரெகுலர் டோனருங்க சார். அவர் வந்து அஹ், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஹாஸ்பிட்டல் அப்பண்டிக்ஸ்க்காக சர்ஜரி. ராஜலிங்கம் இருக்கீங்களா? ராஜலிங்கம், அஜித் குமார் இருக்காங்களா?